இது தளபதி பேருக்கேத்த நீ உங்கனே இளபதி.
Free Fire India is set in a virtual world and is not based on.
Hello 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 guys, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இன்றைக்கி நம்ம என்ன பார்த்தீங்கன்னா, இந்த கிளாஷ் ஆஃப் கிளானில் வந்து எப்படி விளையாடலாம்னு வந்துருக்கோம். இருங்க, லைட்டாக பவுட்ரு அப்ளை பண்ணி வந்துடுறேன். அது வந்து எல்லாத்தையும் எடுத்தாச்சு. அடுத்து வந்து நம்ம ட்ரெஸ்ஸு மாற்றிக்கலாம். ட்ரெஸ்ஸு வந்து இந்த கலர் வச்சுட்டு ஸோ இதில் போயிட்டு இது தொட்டுறீங்க வந்தீங்கன்னா தரமான ஒரு ஸ்கின்னு இதான் எனக்கு வேணும். அடுத்து கன்ஸில் போயிட்டு ஒரு உப்பை இருக்குது, டபுள் வேறு. இதில் போயிட்டு நாலாவது தொட்டிங்கன்னா இந்த கன்ஸ் வந்துடும். பார்த்தீங்கன்னா தரமாக வந்து ரெடி ஆயாச்சு. லைட்டை போட்டு மச்சி வாப்பா தம்பி, வெக்கட்டாப்பா ஒன் டேபு ஆகுது, உங்களுக்கு தெரியாது. நின்றுட்ட கொஞ்ச நேரத்தில் தெரியும். கொஞ்ச நேரத்துக்கு நின்றுட்டேன். கிளிச் ஆகுது, கிளிச் ஆகுது. வந்துட்டான். ஒன்று வச்சு விட்டோம் மண்டை மேலேயே. நீங்களும் இந்த போல ஆடணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து நான் tick tricks and tricks video upload பண்ணுவேன். நீங்கள் முதல்ல இந்த வீடியோ வியூவர்ஸ் கொஞ்சம் எடுத்து விட்டிங்கன்னா நல்ல ஒரு நல்ல ஒரு video tricks and tricks headshot trick அந்த மறக்காமல் நம்ம எஸ்கேஎல் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் வந்து வீடியோவை பாருங்கள். பெல் ஐக்கானை ஆலில் போட்டுக்கோங்க. நான் போடுற வீடியோ உடனே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் மண் கிட்ட வந்தாலும் அடிப்பேன், அந்த அளவு ஓரளவுக்கு நல்லா. எனக்கு எனக்கு என்ன ஒரு ஆசைன்னா கேம், அதான் யூடியூபர் கூட விளாட ஆசை, வேறு எதுவுமே ஆசை கிடையாது. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு தரமான ஒரு ஒன் வண்டியை கையில் கைட்டி கொடுத்துருப்போம். இது வந்து ஒன்லி ஹெட்ஷாட் பண்ணி தான் ஆட முடியும். ஃப்ரீ ஃபயரில் போயிட்டு இந்த கிளாஷ் ஆஃப் கிளாண்டு செட்டிங்ஸில் போயிட்டு நீங்கள் ஒரு லேயர் லேயராக இருக்கும். இந்த லேயர் கிளாஷ் ஆஃப் கிளான்ஸ் வந்து ஹெட்ஷாட் ட்ரெஸ்ஸுன்னு இருக்கும். அதை தொட்டிங்கன்னா தான் ட்ரெஸ் வரும். நீங்கள் வந்து சாதா ட்ரெஸ்ஸுலாம் வராது. நீங்கள் எப்பவுமே நார்மலாக ப்ளே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பையன் வந்து நம்ம கிட்ட அப்படின்னு க்ளோ ஓடி ஓடின்னு உடச்சின்னு நான் என்ன பண்ணுறேன்? லோவல் வாடி போகுது, மண்டை மேலே அடிக்க போகிறேன். நீ வாடாடி உடைட்டுனா உடைட்டுனா என்னதான் அடிக்காத பார்த்தானா. சரி, அடிச்சு போயிட்டு டபுள் டபுள் பேரில் வந்து எனக்கு ரொம்ப எடை ஏற்றி, அதனால தான் போகுது அந்த பியூர் எட்டு போச்சுன்னா பையன் காலி ஆகிடுவான். சரி, மண்டியில் வச்சு முடிச்சு விட்ருவோம். சரி, இந்த மேட்ச் ஆச்சு ஆன்லைன் வரானா பார்ப்போம். இல்லைன்னா இதோட இந்த வீடியோவை முடிச்சிடலாம். வந்துட்டான், நமக்கு சாதகமாக முடிஞ்சு போச்சுன்னு பார்த்தா பாட்டு பையன் இல்லை, நம்மளுடைய க்ளோவில் பார்த்துட்டு அந்த பாட்டு பையன் வந்துட்டான்னு நினச்சின்னு இருக்கிறேன். சரி, இந்த வீடியோவோட முடிச்சிடலாம். பாய் கை. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள்.